ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், அப்போ தான் அதுக்கப்புறம் தான் என் கேள்வியை நான் கேட்க முடியும்.
சுருக்கமாக
இது வரைக்கும் நடந்த விஷயம், இப்போ நான் இந்த பேரிடருக்கான ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா, மத்திய அரசு சார்பாகவும் மாநில அரசு சார்பாகவும் நீங்கள் பண்ணியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கா?
இல்லை,
ஒன் பை ஒன்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் நான் சொல்கிறேன். அதாவது ஒரு ஒரு இந்த குஜராத்தினுடைய பூகம்பத்துக்கு பிறகு உத்தரகாண்டினுடைய அந்த அந்த அனுபவத்தின் அடிப்படையில் உடனே உத்தரகாண்டில் சொல்லாமலே சி சிஎம்ஆர் இருக்கிற போனார். இங்கே இதே மாதிரி பேரிடர் வந்து ஒரு பெரிய க ஒரு க கலாமிட்டி வந்த உடனே உடனடியாக இந்த பேரிடர் மேலாண்மைக்குன்னு ஒரு குழு இருக்குது.
இல்லை, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா? அது ஒழுங்காக உங்களால் வந்து உங்கள் உங்களுடைய பொறுப்பை உங்களால் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருந்ததா நினைக்கிறீங்களா?
நிறைவேற்றிருக்கோம் கேட்குறீங்களான்னு கேட்கிறாரு.
நிச்சயமாக நிச்சயமாக.
எஸ், நீங்கள் ஓகே மா சொல்லிட்டாங்க.
ஏன்னா ஐயாயிரத்தி நானூறுக்கு மேலே ஆர்மி மீட்டு இருக்கிறது,
மாநில அரசு சார்பாக சொல்லுங்க.
சரி, ஓகே ஓகே.
சொல்லுவதற்கு முன்னாலே இறங்கி
நீங்க திரு
மாநில அரசு
செய்திருக்கிறது.
திரு குமார்,
சார்பா உங்களுக்கு வந்து அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது நிச்சயமா அரசாங்கம் தன்னுடைய கடமைகளை செய்திருக்கிறது.
ஓகே, இப்போ இல்லை, என்னோட கேள்வி இப்பதான்
ஏம்மா நீ கேள்வி
இல்ல கேள்வி இல்ல
வருது.
கேட்ட பதில் சொல்ல விடுமா?
இல்லை, என் கேள்வியே இப்பதான் வருது.
இல்ல அவங்க அவங்க கேள்வி என்ன கேட்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷனானு கேட்டுட்டு நான் கேள்வி
ஏன்னா இப்போ வந்து இந்த
இல்லை இல்லை
கேட்கிறேன்.
மாதிரி சூழ்நிலையில குறிப்பிட்டு சில பிளான்ஸ் இருக்கணும். குழந்தைகளுக்கான என்ன பிளான் செஞ்சீங்க? பத்து நாள் ஆச்சு, ஓகே, எதுவுமே தெரியல. மாற்றுத்திறனாளிகளுக்கான என்ன என்ன ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நடந்துச்சு? மிருகங்கள் நிறைய உயிரிழந்ததுக்காக ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் மாதிரி அனிமல் ஆக்டிவிஸ்ட் கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி நடந்துச்சு? பத்து நாள் ஆச்சு இல்லையா? They are saying satisfaction. Women women ரிலேட்டடாக எத்தனை இஷ்யூஸ் வந்துச்சு? அது மாதிரி செப்பரேட்டான எந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷனும் எடுக்கல சார். சும்மா ஒரு மாதிரி ஒரு ஜென்ரலாக ஒரு ரியாக்ஷன் தான் இருந்துச்சே ஒழிய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டாக ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்து கிரவுண்டில் இல்லை.
சரி, நீங்க நீங்க இல்ல நீங்க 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 கேள்வியா வைங்க, அது என்ன செய்யப்பட்டது அப்படிங்கிறதுக்கு அவர்கிட்ட பதில் இருந்தா சொல்லுவார். நான் அவருடைய நிறைவு கேள்வி கேட்டு உங்ககிட்ட வந்து முடிச்சிடறேன். நிறைவு கேள்வி, நிறைவு கேள்வி, நேரம் கடந்து விட்டது.
ஆம். இந்த மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சென்னையை பொறுத்த வரைக்கும் டெங்கு, மலேரியா, மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக நோய் தொற்றுகள் இருந்துக்கிட்டே இருந்தது.
சுருக்கமாக நிறைவு கேள்வி,
அது பற்றின சரியான ஒரு பிம்பமே இங்கே தெரியல. என்ன என்ன அளவில் இருந்தது அப்படின்ற பதிவுகள் சரியாக இல்லை. இப்போது மழை பெஞ்சு அங்கங்கே தண்ணி தேங்கிட்டு இருக்கு. நான் வந்து ஓட்டேரி டு ரெட்டேரி வரைக்கும் நான் அன்றைக்கி ட்ராவல் பண்ணுறேன். ரெட்டேரி பகுதியில் நான் நின்று மக்களோட பேசிகிட்டு இருக்கேன். நான் எந்த அரசியல் அமைப்பு சார்பாகவும் இல்லை.
சுருக்கமா சுருக்கமா கேள்வி மட்டும் வைங்க.
ஆனால் கொசு வந்து அப்படி பிடுங்கி எடுக்குது எங்கள் டீமை.
சரி, சுகாதார பணிகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கின்றன?
சுகாதார பணிகள் எந்த அளவில் நடந்துட்டு இருக்கு?
ரைட், இரண்டு கேள்விகள்.
இனி நோய் தொற்றுகளை நீங்கள் எப்படி தடுக்க போகிறீர்கள்?
பெண்கள் மாற்றுத்திறனாளிகள், ரைட் ஓகே, பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்களுக்கான நடவடிக்கைகள் என்ன? ஏன்னா மூன்று நான்கு நாட்களாக மேலே மொட்டை மாடியில் இருந்தவர்கள் கழிப்பறை வசதி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள் போன்ற கேள்விகள் வைக்கப்படுகின்றன.
இல்லை இல்லை நீங்கள் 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 ஒன்றும் இல்லை இல்லை நீங்கள் மிக மிக சுருக்கமாக செய்கிறேன் சொல்கிறேன்.
மிகச் சுருக்கமாக நிறைவாக.
இவங்க ஒன்றுமே செய்யலைன்றாங்களே அரசாங்கம், என்ன சொல்ல வராங்க?
ம் இல்ல இல்ல நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கிறாங்க.
நீங்கள் இல்லை, அவங்க தான் சொன்னாங்களே.
நீங்க நிறைய செஞ்சிருக்கிறீங்க, அது என்னன்னு கேட்கிறாங்க.
அதாவது இந்த அரசாங்கம் இன்னைக்கு ஆட்டோவில் மருத்துவ குழு அனுப்பியிருக்காங்க. ஒரு ஆட்டோவில் போய் மருத்துவ முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சார்,
இன்னைக்கு என்ன செய்யலைன்னு நினைக்கிறாங்க.
இல்ல திரு குமார், அது அவங்க தெளிவா கேட்கிறாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு இல்லை இல்லை இதுதான் இதுதான் அதாவது அதா அதாவது இது இதுதான் இது இது இதுதாங்க விஷம விஷம பிரச்சாரம்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் குமார், இல்ல இல்ல ஐயோ அவங்க குறிப்பிட்டு கேட்கறாங்க குமார், இல்ல ஒரு நிமிஷம் குறிப்பிட்டு கேட்கறாங்க. குழந்தைகளுக்காக, பெண்களுக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்காக கேட்கிறாங்க.
இந்த அரசாங்கம் ஒன்றும் செய்யலை.
அதை முறியடிங்க குமார், அதை முறியடிப்பதற்கான வாய்ப்பை கொடுக்குறோம் உங்களுக்கு.
அரசாங்கம் நான் நான் முடிச்சிடறேங்க நான் முடிச்சிடறேங்க, டைம் இல்லை, கடைசி நேரத்தில் கொண்டு வந்து நீங்கள் நீங்கள் அதை அதா அதாவது இந்த அரசாங்கம் ஒன்றும் செய்யலை, அரசாங்கம் இயங்கலை, அரசாங்கத்துக்கு கையில் நிர்வாகம் இல்லை, அர மத்திய அரசாங்கத்துக்கு மாநில அரசாங்கத்துக்கும் ஒட்டு தவறான கருத்து இல்லைங்க.
இல்ல நேரம் நான் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணி தரேன், அதை அதை ஆதாரத்தோட முறியடிங்கன்னு சொல்றேன். அப்படிங்கிறது அவங்களுடைய தவறான கருத்து. அப்படிங்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய தவறான கருத்து, பொய்யான கருத்து.
இது மாதிரி அந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தி இவங்க ஒரு நல்லதை செஞ்சுட்டு விஷ கருத்துக்களை
நான் இப்ப எப்படி எடுத்துக்கிறேன், அந்த விஷக்கருத்தை, அந்த நஞ்சை முறியடிப்பதற்கு ஆதாரப்பூர்வமா நாங்க பாருங்க இத்தனாம் தேதி இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி இத்தனை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சோம், பெண்களுக்கான மீட்பு நடவடிக்கைகள் எப்படி செஞ்சோம், பயோ டாய்லெட்ஸை உடனடியாக மொட்டை மாடியில் இருப்பவர்களுக்கு இறக்கணும், அவர்கள் கழிப்பறை வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள், இந்த மாதிரி நீங்க செஞ்ச நல்ல பணிகள் இருக்கின்றன, அவற்றை சொல்லுங்கிறேன்.
ஏங்க ராணுவ ஏங்க இன்னைக்கு இன்ன இன்னைக்கு இன்னைக்கு பாலங்கள் உடைஞ்ச இடத்துல கூட மரப்பாலத்தை கட்டி உடனடியாக போக்குவரத்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு என்ன நடக்கல?
சென்னையில இல்ல
இன்னைக்கு இந்த இவ்வளோ பெரிய பாதிப்புல இருந்து இவ்வளோ சீக்கிரம் மீட்டு மீட்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ பெரிய ஆபத்து வந்தது, உயிரிழப்புகள் வந்து குறைவாக இருந்ததா இல்லையா? ஒரே நாளில் வந்து பம் மும்பையில் நடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரே நாள் விபத்தில் ஆறாயிரத்தி நானூற்றி உயிரிழப்புகள் உயிரிழப்புகள் தடுக்கிறதாங்க முக்கியம்.
உயிரிழப்புகளிலும் கூட ராஜ்நாத் சிங் ராஜ்நாத் சிங்
இல்ல இல்ல
உடனடியாக உடனடியாக
ராஜ்நாத் சிங் நாடாளுமன்றத்தில் சொல்லக்கூடிய உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கைக்கும் மாநில அரசு சொல்லக்கூடிய உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கைக்கும் முரண்பாடு இருக்கிறது.
இல்ல இந்த இடத்துல
நம்ம நேரம் கடந்து விட்டது, நேரம் கடந்து விட்டது. ஐயா நிறைவு கருத்தோடு முடிங்க ப்ளீஸ் ப்ளீஸ், நேரம் கடந்து இல்ல
ஏன்னா என் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியவே இல்லை.
ஏங்க இவ இவ இவங்க
ப்ளீஸ், ஓகே ஓகே நம்ம
கண்டுபிடிப்பு பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
இவங்க அவங்க ஒரு அரசு ஊழியர், இவங்க செஞ்சாங்களா அது அரசாங்கம் செஞ்சது இல்லையா?
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் வரேன் வரேன் வரேன்
இவங்க ஒரு ஆசிரியர். அதாவது அவங்களுக்கு கருத்து இருக்கலாம், ஆனா அவங்க
நான் என்னோட கேள்வி
இல்ல இல்ல
அரசாங்கத்தை வந்து குறை சொல்றதுக்கு இதை
ஒண்ணு வச்சேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல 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 இது
நோய் தடுப்பு நடவடிக்கைகள்
பயன்படுத்தக்கூடாதுன்றான்.
நான் எப்படி இப்போ இதை இதை நம்ம
பத்தி நோய் தடுப்பு
அரசாங்கத்தை பயன்படுத்த அரசாங்கத்தை குறை
நம்ம இல்ல
நடவடிக்கைகள் பத்தி
சொல்றதுக்கு இதுவா நேரம்?
நம்ம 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 ரைட் நம்ம ஒட்டும ஒட்டுமொத்தமா
நீ அரசாங்கன்றது அரசியல் அரசியல் கட்சி சார்ந்தது
நான் உங்களுக்கான
இல்ல
மட்டும் இல்லை,
கேள்வியா ஒரு எளிமையான கேள்விதான்
அப்படி அப்படி அப்ப
அரசாங்கன்றது மக்களுக்கானது, ஒவ்வொரு மக்களும்
வச்சிருக்கேன்
எஸ் அப்படி பார்த்தா நம்ம ஒட்டுமொத்தமா அப்படி எடுத்துக்கலாம்.
அரசாங்கம் தான்.
குமார் சார். நான் எளிமையான கேள்வி, நோய் தடுப்பு
தமிழக please let let me complete. தமிழக தமிழக மக்கள் செய்திருக்கிறார்கள், அது தமிழக அரசு செய்தது அப்படின்னு கூட எடுத்து ஒற்றை வார்த்தையில் முடிச்சிடலாம். நிறைவு கருத்து
இல்லை இல்லை, இது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு பேரிடர். இந்த பேரிடருடைய காலத்தில் வந்து இன்றைக்கு அரசாங்கம் மட்டுமே இதை நிச்சயமாக செய்ய முடியாது. தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள், அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், எங்களை போன்ற சமூக ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சேவா பாரதி போன்றவர்களும் மிகச்சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சக்தியை மீறி அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படி செய்ததனுடைய காரணமாக மட்டுமே இந்த நிலைமை இப்போது உருவாகியிருக்கிறது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இதற்கு மேல் இருக்கக்கூடிய பணி மிக முக்கியமானது. ஏன்னா குஜராத்தில் அந்த சூரத்தில் வந்தது போல் பிளேக் வரக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து சுகாதாரம் கெட்டு கிடக்கிறது. எனவே அதை சீர்படுத்த வேண்டிய பணி நிச்சயமாக அரசுக்கு இருக்கிறது. ஆனால் அரசு மட்டுமே முடியாது, நாமெல்லாம் சேர்ந்து தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை.
சார்.
அதற்காக நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் மத்திய நகர்ப்புற அமைச்சர் உடனடியாக சென்னைக்கு மட்டும் அறிவித்திருக்கிறார்.
சார் நம்ம நேற்று
அது நாமெல்லாம் சேர்ந்து அதையும் செய்வோம்.
எஸ் நேற்று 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 வைக்கப்பட்ட நேற்று வைக்கப்பட்ட ஒரு கேள்வி, அதற்கான தகவல் இருந்தால் கொடுத்துருங்க.
அது யார் என்ன செய்தார் என்பதனுடைய விவரங்களை பின்னாலே பார்த்து
இந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் புள்ளி ஐந்து விழுக்காடு வரி மத்திய அரசு பெற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த சுத்திகரிப்பதற்கு, சென்னை நகரை தூய்மைப்படுத்துவதற்கு அந்த திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட அந்த புள்ளி ஐந்து விழுக்காட்டில் பெறப்பட்ட பல கோடி ரூபாயில் எத்தனை கோடி ரூபாயை சென்னைக்கு ஒதுக்க இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நேற்று இங்கே வைத்தார் ஒரு சிறப்பு விருந்தினர். அது குறித்த தகவல் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
இல்லை, அதாவது இதற்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா, இல்லை அப்படி இல்லை அவசியம்.
பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதுன்னு தான் நீங்க சொல்றீங்க.
இது வந்து அர இந்த என்ன இவ்வளவு ரூபா அவனுக்கு மொத்தத்தில் வந்திருக்கு, அதுக்கு என்ன கொடுத்த, இதுல என்ன லாபம், இதற்கு என்ன தேவை?
அது அதுக்காக தானே வாங்குனீங்க, அது அதுக்காக தானே வாங்குனீங்க திரு சேகர், அது அதற்காக பெறப்பட்ட காசு, அது அதற்காக பெறப்பட்ட பணம்.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் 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 ஒரு கேள்வி உங்களுடைய உங்களுடைய பாணியிலேயே நான் கேள்வி கேட்கிறேன். சென்னைக்கு சென்னையினுடைய பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல சென்னையினுடைய பங்கு பன்னெண்டு கோடி ரூபா அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம் ம் ம்
நூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபா கொடுக்குறோம். ஆக பன்னெண்டு கோடி தான் சென்னை. அதற்கு அது அது அவ்வளவு குறைவாக இருக்குது. நாங்கள் நூத்தி முப்பது கோடி ரூபா கொடுக்குறோம்.
அப்படின்னா சென்னை நீங்க தமிழ் தமிழ் தமிழ்நாட்டை பிரிச்சு கொடுத்துடலாம், தமிழ்நாட்டை பிரிச்சு கொடுத்துடலாம்.
அப்படி மாறுதட்டுறதா? அப்படி அவசியம் இல்லை. இல்லை அது நீங்க கேட்ட கேள்வி என்ன?
இந்தியா இந்தியர்களாக இல்ல இல்ல நான் கேட்டது இந்திய அரசுக்கு இந்தியனாக ஒருவன் புள்ளி ஐந்து விழுக்காடு தூய்மை இந்தியா திட்டத்திற்கு பணம் கொடுத்திருக்கிறான், வரி கட்டியிருக்கிறான்.
நீங்க கேட்ட கேள்வி என்ன? ஆமா ஆமா,
அந்த பணத்திலிருந்து இந்தியாவின் ஒரு பகுதி பாதிக்கப்படுகின்ற பொழுது ஏன் பணம் கொடுக்கவில்லை அல்லது கொடுத்திருக்கிறீர்களா என்று சொல்லுங்கள் என்று சொன்னால் சென்னை என்று பிரித்து பேசுவது சரியா?
இல்லை, உங்களுடைய கேள்வியினுடைய தொனி அப்படிதான் இருந்துச்சு.
தேசியவாதமா?
உங்க கேள்வியினுடைய தொனி அப்படி இருந்துச்சு.
தேசியவாதமா? நல்லது, நான் இந்த அளவில் நிறைவு செய்யணும்.
நான் சொல்றேன், சென்னைக்கு என்ன தேவையோ அந்த அளவிற்கு இந்த அரசாங்கம் நூத்தி முப்பத்தெட்டு கொடுத்திருக்கு.
நான் நான் பல நல்லது நல்லது. நம்ம நம்ம நான் நீங்க சொன்ன நான் நீ நீங்க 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 இல்லை
அதுல மொத்த பங்கு இத்தனை பங்கெல்லாம் இல்லை. பேரிடர் மேலாண்மையில எந்த வித்தியாசமும் பார்க்காமல் இந்த அரசு முன்னணியில நின்று மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் செய்திருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது.
நான் நான் திருப்பியும் திருப்பியும் தெளிவாக அந்த கேள்வியோட சரி நான் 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 திருப்பியும் சொல்றேன் நான் திருப்பியும் சொல்றேன் அந்த புள்ளி ஐந்து விழுக்காடு எந்த அளவிற்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதா, அது வேறு ஏதாவது மாநிலத்துக்கு பயன்படுத்தப்பட்டாலும் மகிழ்ச்சி தான். மொத்தத்தில் இந்தியாவில் பயன்படுத்தப்பட வேண்டும், அதற்கு என்று பெறப்படக்கூடிய தொகை அதற்கு பயன்படுத்தப்படுகிறதா அந்த திட்டத்திற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நான் நிறைவு செய்கின்றேன். அவர் சொன்ன மாதிரி சுத்திகரிப்பு பணி, தூய்மை பணி மிக அவசியமானது. பெரிய அளவில் நோய் நொடிகள் ஏற்படாதவாறு தடுக்க வேண்டிய கடமை சுகாதாரத்துறைக்கும் மாநகராட்சிக்கும் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அது அந்த அளவிற்கு சுத்திகரிப்பு பணியாளர்கள் இல்லை, சுகாதார பணியாளர்கள் இல்லை, துப்புரவு பணியாளர்கள் இல்லை. அனைவரும் இணைந்தே இந்த சுத்திகரிப்பு பணியில், தூய்மை பணியில் ஈடுபட வேண்டிய கடமை இருக்கிறது. அன்பு பாலத்தின் மூலமாக நிவாரணப் பணிகளில் ஒருங்கிணைத்து கரம் கோர்த்து பயனாளிகளையும் கொடையாளிகளையும் இணைத்த News7 Tamil தொலைக்காட்சி தூய்மை பணிகளிலும் களமிறங்குகிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் ஏராளமான பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் News7 Tamil அலுவலகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கும் பிரிந்து செல்ல திட்டமிட்டிருக்கிறோம். உங்களுடைய கரங்களையும் எங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள். சென்னையை தூய்மையான சென்னையாக மாற்றுவோம், சுகாதாரமான சென்னையாக மாற்றுவோம். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. அந்த வகையில் மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.